அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம இருக்கிற ஃபீல்டு பார்த்தீங்கன்னா தர்பூசணி. இதில் வந்து உங்களுக்கு இப்போ மேஜராக இருக்கிற சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஃபார்மர் வந்து எங்ககிட்ட சொன்னது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து என் செடி வந்து மஞ்சள் அடிச்சிருக்கு, ஏதோ பழுப்பு அடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த கிளைமேட்டில் உங்களுக்கு வந்து கோடை மற்றும் வெயில் வந்து அதிகமாக இருக்கிற கிளைமேட்டில் உங்களுக்கு வந்து மேஜராக வரக்கூடிய இது பார்த்தீங்கன்னா செம்பேன். செம்பேன்னால உங்களுக்கு வந்து செடியோட க்ரீனிஸ் ஃபுல்லாகவும் போயிடும். இது நீங்கள் ஃபீல்டை பார்த்தீங்கன்னா தெரியும், வெட்டுற ஸ்டேஜ் உங்களுக்கு காய் எல்லாமே வெட்டுற ஸ்டேஜ். சிம்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃபுல்லாக எல்லோ ஈஸா மாதிரி இருக்குது. பின்னாடி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பேன் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இலையிலேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நூறு டு இரநூறு பேன் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பச்சையும் போகும்போது உங்களுக்கு வந்து காயோட வெயிட் வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். இதனால் வந்து மெயினாக செம்பேனுக்கு மருந்து அடிக்கணும். இதுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சிம்போடிஸ் வந்து டேங்குக்கு வந்து பத்து மில்லி, ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு மில்லி வச்சு நல்லா நிறுத்தி நனைச்சு பிடிச்சிங்க. நீங்கள் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் மத்தியான டைமில் நனைச்சு பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் நல்லாவே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.